Hey my families, welcome back to my channel selvamselvi. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான fish fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு அரை கிலோ ஊளி மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு மசாலா போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, சோள மாவு, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே மீனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு செக் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல்லை வச்சு அதை நல்லா சூடானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் எந்த நாளும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அப்படியே போட்டு அதுக்கு மேலே மீனை வைங்க. ஒரு மீனாக வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அதையும் நல்லா வேக விடுங்க. மசாலா சுதுராமல் வரும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கீப் வாட்சிங். Thank you. Bye bye.